இந்த இதுக்குள்ள கொஞ்சம் பத்த காசு இதுல அல்மாரியில ஒரு பத்தி கிடந்தது 1000 ரூபா தாளெல்லாம்.
உடுப்பெல்லாம் பத்தி போயிட்டுனா அப்போ கஷ்டப்பட்டு உழைக்கிற புல்லு கொத்தி வேலை செய்து இப்போ காசு எப்படி சாம்பலாகி போயிருக்கு. இந்த 1000 ரூபா உழைக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபடுறது என்ன தனிமையில்.
இந்த காயத்ரி அம்மன் கோயிலில் போய் கேட்டால் சொல்லுவாங்க, நான் வெயில்ல இருந்து எத்தனை நாள் வேலை செய்திருக்கேன்னு.
உதவி ஒன்று கையில் இருக்கு. நான் அந்த உதவி வந்து இல்லை இல்லை கும்பிடக்கூடாது, இஞ்ச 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 கையெடுங்க.
நன்றி ஐயா.
இந்த உதவி செஞ்ச நான் இல்லை, நான் என் கடமையை செய்கிறேன். அந்த வீடியோ போடுறேன். இப்படி ஒரு நிலைமை இருக்கக்குள்ள நான் மந்தன் தேடி ஆனால் இது கட்டாயம் செய்யணும் தான் இடையால போன மாதிரி கோல் எடுத்திருக்கேன். இந்த உதவி வந்து செஞ்சவர் அவர் மட்டக்களப்பு தான், டவுனில் இருக்கிறாரு. அவங்களோட பேர் சொல்லலை, அவங்களோட பேர் வந்து ஏசி கேர் லங்கா, ஏசி கேர் லங்கான்னு சொல்லி அவர் ஓனர். அவர் அந்த உதவியை செஞ்சுக்கிறாரு. அவருக்கு ஏதோ உங்களுக்கு சொல்ல விருப்பம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. அந்த வீடை செய்து ஆறதுக்கு உறவுகள்கிட்ட கேளுங்க.
இந்த பணத்தை தந்தவருக்கு கோடி நன்றி. இன்னைக்கு நான் எதுக்குமே வசதி இல்லாம நிலைமையில மாத்திக்கு உடுப்பு இல்லாம இருக்கிறேன். இந்த பணம் எனக்கு கண்டிப்பா உதவும். அவர் பிள்ளை குட்டிகளுடன் ஒரு வருஷம் சந்தோஷமா வாழணும். இதே மாதிரி இதை பார்க்குறாக்கள் இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி தந்தா எனக்கு பெரிய உதவியா போயிடும். வேற எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு குந்தி திரிக்க ஒரு இடம் வேணும். இந்த பணம் தந்தவருக்கு கோடி நன்றி. எனக்கு வேற என்ன சொல்றேன்னே தெரியல.
கும்பிடா மச்சான் என்னன்னு சொன்னால் வந்திருக்கிற இடம் வந்து மட்டக்களப்பு மாவட்டம் நாவலடி ஊர். சரியா? இந்த வீடு நெருப்பு பிடிச்சிக்கிண்ணே, நெருப்பு பிடிச்சிருக்கு மச்சான்.
10
அதை அக்கா வந்து இப்போ எப்போ பிடிச்ச நெருப்பு?
4ஆம் தேதி
4ஆம் தேதி. 4ஆம் தேதி இன்றைக்கு 9ஆம் தேதி.
9ஆம் தேதி.
9ஆம் தேதி என்ன நடந்தது?
இதில் என் வீட்டில் இருந்த ஒருத்தன் சாப்பிட்டு குடிச்சிட்டு என்னோட தான் இருந்தவர்.
ம்
வெறி வச்சா குத்துறதும் வெட்டுறதும் பண்ணுறதும் வீட்டுக்கு நெருப்பு வைப்பேன்ன்ற இதுதான் அவரோட கதை. இப்போ கடைசியில் மொத்தமாக என் வீட்டுக்கு நெருப்பை வச்சு போட்டு ஆள் தலைமறைவாயித்து. நான் இந்த ஊரில் இருக்காமல் இவர் தொல்லை தாங்கல, இவர் அங்கேயும் கிடக்குற இங்கேயும் கிடக்கு, ஒரு இடம் இல்லாத ஒரு ஆள், நிரந்தரமான வீடு வாசல் இல்லாத மனுஷன் ஒருத்தர். நான் புத்தளத்துக்கு வேலைக்கு போய் 4 மாதம் 7 மாதம் அங்கே போய் 12ஆம் மாதம் 10ஆம் தேதி ஒரு கேஸ் ஒன்று போட்டுட்டு கடைசியில் அவருக்கு நான் புத்தளத்துக்கு போனேன். போய் 7ஆம் மாதம் தான் நான் இந்த ஊருக்கு திருப்பி வந்தேன். இந்த மாதம் 7ஆம் மாதம் இந்த வருஷம் வந்தேன்.
ம்
வந்ததுலேருந்து பிரச்சனை நெடுக இங்கேயே வார குடிச்சு குடிச்சு போட்டு சண்டைக்கு வார குடிச்சிட்டு வந்து இப்படி ஒரு நாள் நெருப்பு வச்சு எனக்கு கேட்க பார்க்க ஒருத்தரும் இல்லை. இந்த ஊருக்குள்ளேண்டு ஆக்கலைன்னு சொல்லி ஒரு சனமும் இல்லை. எல்லாமே அவர் ஊர் ஆக்கள் தான்.
ம்
உங்களை என்ன நடந்தாலும் வரமாட்டாங்க கேட்குறதுக்கு.
ம்
ஏன் இன்றைக்கு நான் இந்த ஊரை விட்டு போகிறேன்னா இந்த வீட்டை விட்டு போகிறேன்னா நெருப்பு வச்சு போட்டு தான் போவேன், நெருப்பு வச்சு போட்டு தான் போவேன். இதுதான் கதை. அதனால் இன்றைக்கு நெருப்பு வச்சு போட்டு போயிட்டா. நான் ஒவ்வொன்றும் கஷ்டப்பட்டு தேடினது. நான் வெளியே போய் சின்ன வயசுல இருந்தே என் புள்ளைய ஒரு 1.5 வயசுல என் புள்ளைய விட்டது நான் கஷ்டப்பட்டு எல்லா ஊரு ஜனத்துக்கும் தெரியும். நான் தேடின சாமான் எல்லாமே நான் தேடினேன். அவன்லாம் ஒரு பச்சை குடியாரன்ன்றது தெரியும். ஆக்கள் சொன்னவங்க, நீ வேணா அண்டை வச்சு சோறு கொடுக்க இவன் திண்ட வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு நன்றி செய்யாத ஒரு மனுஷன்னு சொல்லி. அதே மாதிரி நம்ம பாவம் பார்த்து நான் செஞ்சதுக்கு இன்றைக்கு எனக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கு.
இந்த வீடு ஃபுல்லாக பற்றிட்ட.
வீடு ஃபுல்லாக வீட்டில் சாமான் அவ்வளோ சாமான், ஃப்ரிட்ஜு, டிவி, கதிரை செட்டு, பொக்ஸிகள் எல்லாம் தேடி வச்சிருந்தேன் நான்.
ம்.
எல்லாம் முழுதும் பத்தி இது எல்லாத்தையும் ஒரே ரூமுக்குள்ள அள்ளி போட்டு தான் நெருப்பு வச்சிருக்கேன்.
ஆ.
எனக்கு இந்த வீடியோ பார்க்குறாக்க தயவு செஞ்சு எனக்கு இதை இருக்கிறதுக்கு இன்றைக்கு இடம் இல்லை. இந்த பச்சை மண் ஒன்றை வச்சுட்டு எனக்கு தங்கி நிற்க இடம் இல்லாத நிலைமையில நான் இருக்கிறேன்.
இப்போ எத்தனை வயசு?
அவருக்கு 3 வயசு.
இப்போ உங்களுக்கு எத்தனை உள்ளே?
எனக்கு 2 பேர்.
2 பேர். மற்றவர்?
மற்றது பொம்பளை பிள்ளை. அவைய நான் இங்கே தனியாக இருக்கிறதால நான் அவைய எங்கே வச்சு கொள்ளல.
பொம்பளை பிள்ளை.
நான் இந்த ஏரியாவில் ஒருத்தரும் இல்லைங்க.
ஆ, இந்த ஏரியாவில் எப்படி இருக்கிற? இஞ்சால காட்டுங்க, இஞ்சால காட்டுங்க, வளைச்சி பாருங்க மச்சான்.
இந்த ஏரியாவில் ஒருத்தரும் இல்லாததால நான் அவைய இங்கே வச்சு கொள்ளல.
ஆ
நான் சொந்தக்காரர்கள வீட்டில் தூர கொண்டு விட்டுருக்கேன் அவைய. நான் பொடியனோட மட்டும்தான் இங்கே இருக்கிறேன்.
ஆ
என்னன்னு சொன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாத இடம். எடுத்து ஒரு கொலை நடந்த இந்த பெரிய வீடு பத்தின ஒரு சனம் வரல அணைக்கிறதுக்கு. போலீஸுக்கு இப்போ போலீஸ் வந்துதான் அதை அணைச்சவங்க.
ஒளிச்சு வந்தான் நினச்சி.
ஓ,
பாப்போம், இந்த பக்கம் பார்ப்போம் வாங்க. இது இங்கே பாருங்க மச்சான். ஆனால் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கிற நீங்கள?
நான் இதே இந்த வீட்டில் தான் இத்தனை வருஷம் இருக்கிறேன்.
ஓ மச்சான், இந்த வீட்டில் இருக்கிறேண்ணே. அது சரி, எத்தனை நேரம் மண்டா வீடு?
2 ரூமும் மண்டபம், குசினி, பாத்ரூம் கட்டியிருக்கேன்.
இஞ்சால காட்டுங்க அந்த வீடை இருக்கா. இப்போ பாருங்க மச்சான். ஆனால் எல்லாம் ஃபுல்லாக பற்றித்துனே.
ஃபுல்லாக பற்றிட்டு எல்லாம் அப்படி வெடிச்சிட்டு இங்கே பாத்ரூம் எல்லாம் வெடிச்சிட்டு
அப்போ உள்ளு ஆ அப்போ உள்ளுக்கு ஒருக்கா பார்க்கலாம். இது வழியால் இருந்தால் காட்டுறோம் என்ன. உள்ளுக்கு ஒருக்கா காட்டுவோமா?
உள்ளுக்கு போப்பா.
உள்ளுக்கு ஒருக்கா காட்டி போட்டு நல்லா காட்டுறீங்களா? பிரச்சனை இல்லை. ஓ மச்சான், ஐயோ அந்த
கணக்கு தரம் உனக்கு நீங்கள் விசி விசி என்றியல் கணக்கத்தரம் எடுத்திக்க மச்சான் உனக்கு சிவா இருக்கிறோம்.
ம் என்னண்டு? ஓமா, எப்படி ஜோமா? நல்ல ஜோம். ஆ
கோயிலை பற்றி நான் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட ஓ இந்த வருத்த வார வழியில் ஒரு கோயில் ஒன்று பெருசு, அது ஓ முருகன் கோயில் ஒன்று.
ஆரம்பத்துலையா? ஓமா ஆமாம். என்ன கோயில் அது? முருகன் கோயில். இந்த வடத்த இருக்கிற கோயில் முருகன் கோயில், காயத்ரி அம்மன் கோயில், மற்ற சிவன் கோயில் எல்லாம் அதுக்குள்ளானே இருக்கு.
ஓ ஓ அது சிவன் கோயில் எல்லாம் இருக்கு.
ஆ பாப்போம். அந்த ஏரியாலாம் நீ இந்த வீடு மிதிக்கிறேன் பின்னுக்கு
ஓ இந்த இது எங்களுக்கு எங்களோட ஏரியாவுக்கு
அந்த ஏரியாவெல்லாம். சரி, அப்போ நான் ஆ சரி, அந்த அக்காட வீடு கொஞ்சம் என்ன மாதிரி உறவுகள்கிட்ட ஆச்சு அப்படி செய்வோம்.
நான் தான் இங்கே ஆடிய சார். ஓ பாருங்க மச்சான், கடவுளை இருந்தால் என்ன உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தால் போடுங்க.
சரியா? இது இந்த ஏரியாவில் நான் பார்க்கல, இல்லை ஒன்றும் இல்லை.
சுனாமி அடிச்ச ஏரியாவில் எழுமிட்டு எல்லாரும் போயிட்டாங்க.
சுனாமி அடிச்சதால ஒழும்பிட்டு போய்தாங்க. இப்போ வீடு இல்லாத ஆக்கலாம், கஷ்டம் ஆக்கலாம், இப்படியான இடத்துல.
கஷ்டப்பட்ட ஆக்கள் தான் இப்போ இங்கே இதை விட்டுட்டு போனால் வேறு இடத்த போய் இருக்கிறாத ஆக்கள் தான் இங்கே கிடக்குறாங்க.
ஆ இப்போ இந்த அக்கா தனிமையெல்லாம் இருக்கா அவனு?
ஓ இப்போ தனிமையாக
ஆ சரி சரி மச்சான், வாங்க.
பாருங்க, பார்த்துட்டு வாங்க வர.
நெருப்பு பிடிச்சிருக்கு மச்சான் அந்த வீடு. ஒருக்கா உள்ளுக்கு பார்ப்போம் வாங்க. வா.
இது மச்சான் பாருங்க, நெருப்பு பிடிச்சி ஃபுல்லாக பத்தி பெய்யுது மச்சான். சரியா? மேலுக்கு பாருங்க, அதோட மழையும் பெய்யுது. இஞ்சால இதான் இஞ்சால காடுங்க, கீழுக்கு ஓடலாம் கொட்டுப்பட்டு தலையில் உள்ளாது போலாம் இருக்கு. இஞ்சால வாங்க, இந்த ரூம் ஃபுல்லாக பத்தி பெய்யுது மச்சான். தரமட்டமாயுது, ஓடு விழக்கூடிய மாதிரி தான் இருக்கு. இஞ்சால உள்ளுக்கு இந்த தலையில் உள்ற மாதிரி இருக்கு போலாம் இருக்கு. எல்லாம் 2-3 மரத்துல மச்சான் அந்த ஓடு இருக்கு. அந்த இதில் கிடந்த சாமான் முழுதும் இந்த பெட்டு அது மட்டும் தப்பித்து போலண்ணே, அங்கால பத்தல.
அதால் பிடிக்கல. அதுக்குள்ள வந்துட்டாங்க தீயணைப்பு படம் போலீஸ் வந்து.
ஆ சரி, ரெண்டாலும்
அவ்வளவும் தான் தப்பப்பட்ட சாமான். எனக்கு முக்கியமான சாமான் எல்லாமே போச்சு.
அது சரி. இந்த கபட் ஃபுல்லாக பற்றிதுண்ணே.
இப்போ இது அவங்க தான் பந்தை திறந்து இந்த உடுப்பெல்லாம் அள்ளி எரிஞ்சவங்க, ஒன்றும் செய்யலாம் போயிட்டு உள்ளுக்கு இருந்தே பத்திட்டு அவங்க தான் அந்த தீயணைப்பு படை வந்து தான் அதெல்லாம் பத்தி இழுத்து எரிஞ்சவங்க.
ஆ
எடுங்கன்னு சொல்லி எடுக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. உள்ளே இருந்தே பத்திட்டு நீங்கள் மாற்றி போடுறதுக்கு கொடுப்பும் நான் தங்கச்சாங்கெல்லாம் அவங்க வந்து தான் நான் போட்டுட்டு இந்த பொடியனுக்கெல்லாம் அவங்க பொடியனுள்ள சின்ன உடுப்பை கொடுத்து தான் போட்டு கொண்டிருக்கிறேன்.
ஒன்றுமில்லை. ஆ ஆ
எதுவுமே இல்லை, எதுவுமே எடுக்கலை. நான் வாழ்ந்துட்டு இருந்த வீடு ஒன்றுமே எடுக்கலையே.
ஒன்றுமே எடுக்கல.
எனக்கு தெரியுமா இப்படி இப்படி நடக்குமென்று நாங்கள் எதிர்பார்க்கல தானே.
எப்படி எடுக்கிற? நெருப்பு பிடிச்சானே.
பத்த வைப்பா அப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ஆ
அதனால நான் வர இல்லை. இதுக்குள்ள எந்த விதமான ஒரு சாமானும் எடுக்கப்படலை. எல்லாமே என்ன ஃபோன்ல இருந்து சகல சாமானும் இதுக்குள்ளதான். நான் போட்ட உடுப்பு கூட எடுக்கலை. இந்த பிள்ளைய மட்டும்தான் கையில பிடிச்சு கொண்டு.
இப்போ முழுதும் கரையுது.
ஸோ பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும். போலீஸ்காரர்கள் வேற இல்லைன்னு சொன்னா இந்த வீடு இன்னும் தரமட்டமா இருக்கு. என்ன ஊர் ஜனம் பார்த்துட்டு இருந்தது ஒரு சனம் வந்து அணைக்கல. அதான் போலீஸ் கேட்ட இந்த பெரிய வீடு பத்தினது ஒரு சனம் பார்க்கலையான்னு சொல்லி நான் சொன்னா யாருமே தெரியலைன்னு சொல்லி.
ஆ ஆ
அப்ப ஒரு கொலை நடந்திருந்தாலும் தெரிஞ்சுதானே இருக்காது.
தெரியாது. இப்போ நெருப்பு பிடிச்சதுக்கே தெரியல.
தெரியல,
அப்போ நீங்கள் எந்த புண்ணிய ஏரியாவிலேயே தனியாக இருக்கீங்க, வீடு இல்லைண்ணே.
என்ன செய்ய, நம்மளுக்கு வேற இடம் இல்லை. இது குறைஞ்ச விலையில கிடைச்சதால நான் வாங்கினேன். நான் இது அந்நேரம் சுனாமி அடிச்சு எல்லாரும் ஓடினதுக்கு அப்புறம் நான் இந்த ஊரும் இல்லை வந்து நான் இப்படி சுனாமில அரை விலைக்கு போகுதுன்னு சொல்லக்குள்ள இந்த வளவு வாங்கி நான் இங்கே இருந்தேன்.
ம் ம்
நான் 14-15 வருஷம் இந்த வளவு வாங்கி நாங்கள் இந்த ஊருக்கு வந்து 19 வருஷம் ஆகுது.
ம் 19 வருஷம் இந்த வீட்டில் ஊருக்கு வந்து.
இந்த ஊருக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்து 15 வருஷம் ஆகுது.
இப்போ சொந்த ஊர் இங்கே சந்திவழியே அங்கேருந்து வந்தீங்கல்ல.
நாங்கள் சந்துவெளி
அப்போ வேறு தானே இந்த சொந்த ஊர்?
அவர் தான் சொந்த ஊர்.
ஆ அங்கே வந்தீங்கல்ல. சரி,
இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு உங்களை அவங்களால என்ன முடியுமோ இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி தந்தா எங்களுக்கு எதுக்கும் தேவையில்ல. வீடு ஒன்று வேணும் இருக்கிறதுக்கு. என்ன இது என்னால் திருப்பி எடுத்துக்க இயலாது, இந்த வீடு கட்ட இயலாது. நான் 2 பிள்ளைங்களோட குந்திட்டு ஒரு வீடு வேணும். பார்க்குறவங்க தயவு செஞ்சு இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி தந்தா போதுமானது.
இதுக்கு இப்போ என்ன தீர்மானம்? ஆர்ட்ட போகணும் நீங்கள்?
போலீஸுக்கு போனேன், போலீஸ் பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4ஆம் தேதி கொடுத்த என்ட்ரி 9ஆம் தேதியா போயிட்டு இன்ன வரைக்கும் பிடிக்கல. பிடிக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தா அவங்க 24 மணி நேரத்துக்குள்ள பிடிச்சிருக்கலாம். அவங்க வரவே இல்லை. வந்தாங்க, தீ அணைச்சாங்க, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை. நேற்று போய் கிடந்து 4 மணி 3 மணிக்கு போனேன்னா 6 மணிக்கு திரும்பி வந்தேன். நான் இன்றைக்கு காலையில போனேன்.
இன்றைய காலையிலையும் போய்க்கல.
ஓ, இன்றைக்கு காலையிலையும் போனேன். போய் நான் அவங்க நீங்க போங்க வாரேன்னு சொன்னாங்க, வரல.
ம்
நான் ஓஎஸ்ஆரை போய் பார்த்தேன். தனியாக போய் ஓஎஸ்ஆரை பார்த்தேன். ஓஎஸ்ஆரை பார்க்க அவர் சொன்னாரு, நாங்கள் உங்களை கட்டாயம் பிடிப்போம் என்று சொல்லி 2 பேரும் அனுப்பினாரு. உங்களோட போட்டோ தாங்கன்னு கேட்டாரு. போட்டோவை கொடுத்தேன். அவங்க 2 பேரும் அனுப்பினாரு. வந்து வீட்டை பார்த்துட்டு அவங்க போறாங்க. நாங்க பிடிக்கிறோம், கண்டா கால் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பிழை செஞ்சவன அவங்க தான் கண்டுபிடிக்கணும். நாங்க எங்க காண நிப்பானா?
ம் அது சரி. வேறு யார்ட்டையும் போகலையா நீங்கள் போலீஸை தவிர?
வேற ஒரு தரட்டியும் நான் போயில்லை.
ம்.
என்ன எனக்கு நான் படிப்பறிவு இல்லை. எனக்கு எங்க போறேன், என்ன செய்யறேன்? இந்த வீடு எரிஞ்ச கூட நான் போலீஸுக்கு போய் போலீஸை கூட்டிட்டு வந்துதான் நான் வீடு அடைச்சேன். அது வரைக்கும் எனக்கு என்ன செய்யறேன்னே தெரியல. ஆனா நான் கஷ்டப்பட்டது, நான் யாரையும் ஏமாத்தியோ கொள்ளையடிச்சோ நான் வாங்கினேன். நான் 18 19 வயசுல இருந்து நான் வெளியே போய் சம்பாரிச்சு வாங்கினது ஒவ்வொன்று நான் கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல கிளினிக் வேலை செஞ்சு நான் சேர்த்த சாமான் இந்த பாத்ரூம்ல நான் ஹாஸ்பிட்டல்ல கிளினிக் வேலை செஞ்சு டஸ்ட்பின் அள்ளி நான் வாங்கினது.
கிளினிக் வேலை செய்கிற இங்கே எந்த இடத்துல?
நான் ஹாஸ்பிட்டல்ல பெரிய ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்து நான் இப்போ 3 வருஷமா இவர் கிடைச்சதுக்கு பிறகு நான் போகல.
ஹாஸ்பிட்டலில்
இதுக்கு முந்தைய ஹாஸ்பிட்டல்
போகிறல. சின்ன பிள்ளைய விட்டு எப்படி போகிற ஆட்டை கொடுக்குறேன் நீங்கள்?
முதல்ல நான் போக்குள்ள அவர் இல்லை போனேன்.
ஆ.
நான்
இப்போ பொடியனை விட்டுதும் போயிடலாம் வேலை.
இப்போ ஒரு இடமும் போய்க்க இயலாது, வெளியவும் போய் இயலாது அவரை விட்டுட்டு.
அப்போ சாப்பாடு எல்லாமா?
நான் இது வழியே கிடைக்கிற எல்லா வேலைக்கும் போறேன். நான் புல்லு கொத்த கூப்பிட்டா, வாசல் கூட கூப்பிட்டா எல்லாத்துக்கும் போறேன்.
ஓ,
நான்
எல்லாத்துக்கும் போகிறேண்ணா. அப்படி போகுது நான் வாழ்க்கை. அதே நேரத்தில் அந்த வீடு இப்படி போயிருக்காடியும்.
இந்த வீடும் இப்படி போயிட்டு இனி நான் என்ன செய்யறது? வீடு இருந்ததால நான் கிடைச்சதை வச்சு சாப்பிட்டு என் வீட்டுல நான் நிம்மதியா இருந்தேன்.
ம்.
இப்ப இருக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லாத நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க.
இப்போ பாட்டு இருக்கீங்க.
இப்ப நான் உண்டை விட்டு தங்கச்சாக்கள் விட்டு நிக்கிற அவங்களும் பயப்படுறாங்க. நாங்களும் எப்படி வச்சுக்கிறவனெல்லாம் இவருக்கும் இல்லாதவன், இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சவன் நாளைக்கு எங்களுக்கு செய்ய மாட்டானான்னு கேட்கிறேன். அவங்க ஆக்கள்கிட்ட நம்ம எத்தனை நாளைக்கு இருக்கிறேன், நான் இந்த இருந்த எத்தனை வருஷம் ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
நான் ஒருத்தருங்க கஷ்டம் கொடுத்தேன்ட்டு நான் என் பாட்டில் தனியாக இருந்து தனியாக உழைச்சி தனியாக சாப்பிட்டு இருந்தேன். என்னால் யாருக்கும் ஒரு கஷ்டம் வரல எத்தனை வருஷத்துக்கும்.
இப்போ உங்களுக்கும் செய்கிறதுக்கும் தனக்கிட்ட ஒன்றுமே இல்லை.
எனக்கிட்ட இனி எதுவுமே இல்லை.
அண்டைக்கு அண்டைக்கு உழ
நான் அந்த சேர்த்து வச்சதை வச்சுட்டு அண்டண்டைக்கு கூலி வேலை செஞ்சுட்டு வீடு வாசல் இருக்குத்தான் என்று நான் அதை வச்சு சாப்பிட்டு இருந்தேன்.
சாப்பிட்டு தெரிக்கிற. இப்போ இப்படி ஒரு இந்த வீடை திருத்தி
இவ்வளவு சேதமாக்கப்பட்டது. இதை செய்ய எனக்கிட்ட உண்மையிலே எதுவுமே இல்லை. இன்றைக்கு மாத்திர கூட பிள்ளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை. நான் 4ஆம் தேதியிலிருந்து பொலிசு பொலிசுன்னு அங்கேயும் இங்கேயும் தான் தெரிகிறேன். எனக்கு ஒரு முடிவும் கிடைச்சதில்லை, ஒன்றும் கிடைச்சதில்லை.
முடிவொண்டும் என்னென்னு சொல்கிறாங்கல்ல.
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், நீங்க கண்டா சொல்லுங்க, உங்களோட சப்போர்ட்டை சொல்லுங்கன்னு சொல்றான். பிள்ளை செஞ்சவன் இந்த ஊருக்குள்ள நான் இன்னும் காணல. நான் எப்படி எங்க எங்களோட சப்போர்ட் பண்றது? அவங்க தான் முயற்சி எடுத்து பிடிக்கணும்.
நம்ம இப்படித்தானே நம்மளால் முடிஞ்சது. நம்மளோட உறவுகள் இருக்காங்க, அவங்க செய்வாங்க நிறைய.
அவங்கள தான் நம்பி இன்றைக்கு உங்களை கடவுள் மாதிரி நான் கூப்பிட்டு இருக்கேன்.
அதான் நீங்களும் தனிமையில் இருக்கேன்னு சொன்னால் அந்த நீங்கள் கோல் பண்ணலையே, அவங்க இன்னொரு அவங்க தான் கேமரா பிடிச்சிட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியாது. நானும் இடையால வந்த மாதிரி தான் நீங்கள் கோல் எடுத்திருக்கீங்க அவசரமாக. நான் ஒரு ஆளையும் கூட்டிட்டு வரல, அப்படி தான் நாங்கள் பாறேனா. அப்போ ஒரு வேலையை வரக்கூடாதுன்னு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து சொல்லியும் தான் இங்கே நேரத்தில் வரலையும் தான் நான் வந்திருப்பேன். இங்கே எப்படி
நான் போலீஸால ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு இருப்பாங்க பார்த்திருந்தேன்.
முடிவு எடுப்பாங்கன்றோடு தான் எடுக்கிற மாதிரி இல்லை.
இன்னைக்கு போலீஸால எந்த முடிவும் எனக்கு வரல.
இப்போ அது கை விட்ட மாதிரி தான், கை விட்டபடியாக தான் என்ன கூப்பிட்டீங்க.
இங்கே விட்ட மாதிரி தான் என்ன இது வரைக்கும் ஒரு முடிவும் இல்லை. நாங்க பிடிக்கிறோம், கண்டா சொல்லுங்க கண்டா சொல்லுங்கன்னா நாங்க எங்க போய் கண்டது? நாங்களா தேடி பிடிக்கலும்? பிள்ளை செஞ்சவ அவங்க தான் தேடி பிடிக்கணும்.
சரி உறவுகள் என்ன செய்கிற, தனிமையில் இந்த அக்கா இருக்கிறா, ரெண்டு பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைய இங்கே வச்சிக்கலாம தான். இந்த இடத்துல ஃபெமிலியாக இருந்தாலும் கஷ்டம்தான், பயம்தான்.
பயம்தான். என்ன பாருங்க, ஒரு தரம் இல்ல அட்டம் பக்கத்துல பொழுதுபட்டா இருக்க பயம்.
ஆனால் இருட்டு பயம்
இருட்டாயினா ஒரு பக்கமும் ஒரு சத்தம் இல்லை. கத்தினாலும் தெரியும், இந்த வீடு கத்தினதே யாரும் தெரியான்னு சொல்றாங்க.
தெரியாமல் இருக்கு. அப்போ என்ன நடந்தாலும் தெரியாது தெரியாது.
அப்ப நம்மளுக்கு இதுக்குள்ள ஒரு கொலை நடந்தாலும் தெரியாது. அதனால நான் இந்த பொம்பளை பிள்ளை இங்க வச்சு கொள்ளல.
ஆனால் கடும் நானும் வந்த அந்த ஏரியாவில் பார்க்க போனால் இருக்க மாட்டேன் நாங்கண்ணா. அப்படி ஆ
கஷ்டமாண்டபடியா தான் நம்ம இருக்க வேண்டாம். நம்மளுக்கு வேற இடத்துல போய் வசதியா வாழ இயலாது.
வரையலாம்.
இதுக்குள்ளதான் நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கணும்ன்றதுக்காக இருக்கும். வசதி உள்ளவங்க அங்கேயும் இங்கேயும் போய் வாழ்றாங்க.
சரி மச்சான், நம்மளால் என்ன செய்யலாம் மச்சான்? நீங்கள் தான் இருக்கீர்கள். எல்லா நிறைய கரங்களுக்கு உதவும் கரங்கள் நிறைய என்னென்ன கரங்கள்லாம் இருக்கு மச்சான். நீங்கள் எவ்வளோ வீடு அமைச்சு கொடுக்குறீர்கள். ஆனால் இவங்களோட வீடு இப்போ இருக்கிற இடமும் இல்லை, இந்த இடத்துல இருக்கிறதே கஷ்டம். சரியா மச்சான்? அதால் அவங்க அண்டைக்கு அண்டைக்கு உழைச்சி எப்படியோ சாப்பிட்டு கொள்கிறாங்க. அந்த உதவியும் கேட்டுக்கொள்ளல மச்சான். அந்த வீடை கொஞ்சம் முடிச்சு தரட்டாமன்ட்டு அவங்க இந்த உரிய இடத்த போனது அது என்னண்டும் இல்லை, அதை அப்படியோ விட்டுத்தாங்க. இப்போ இவங்களால முடியாது இந்த வீடு கட்டுறதுக்கு. வீடு கட்டுறதுக்குன்னா கட்டினாப்புல இருக்கு கோப்பி சமாளிச்சு இந்த வேலையை திருத்தி கொடுத்தாலே ஒரு உதவியாக போகும்னா.
பெரிய உதவியா போயிடும். என்ன இவ்வளவுக்கு என்னால இப்ப சாப்பிடுற நிலைமையே கஷ்டமா இருக்குது. ரெண்டு பேரும் சாப்பிடலையோ ஒரு 1500 ரூபா காசு வேணுமென்ற நிலைமையில இருக்குது.
ம் இருக்கிறது
அப்படி இருக்கக்குள்ள என்னால இதை செய்ய
செய்யலாம்.
பயப்படாங்க. இந்த இதால் அவங்க ஒன்றும் செய்யலைன்னு சொன்னால் நாம் இந்த போடுவோம் இந்த வீடியோவை. நம்மளோட உறவுகள் இருக்கி இந்த மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொன்னால் இருக்காங்க, ஆரண்டாலும் வருவாங்க. இதில் வந்து அவங்களாவே வந்து செய்தாரத்துக்கு இருக்காங்க உறவுகள். நம்பிக்கையோட இருங்க, இந்த வீடியோ போடுவோம். சரியா? பயப்படாங்க. அது நம்ம என்ன சொல்கிறது மச்சான், நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். அதோட என்ன சாப்பிட்ட நீங்கள்? சாப்பிட்டது ஆட்டோ காசு இருக்கா செலவுக்கு?
எதுவுமே இப்போதைக்கு இல்லை. நான் உண்மையை சொல்லணுமெண்டா எதுவுமே இல்லை. இந்த வீட்டுக்கு இருந்த காசெல்லாம் இந்த இதுக்குள்ள கொஞ்சம் பத்த காசு இதுல அல்மாரியில பத்தி கிடந்தது 1000 ரூபா தாளெல்லாம்
உடுப்பெல்லாம் பத்தி போய்துண்ணே. அப்போ உடுப்பு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த கவட் ஃபுல்லாக பத்தி போய்து மச்சான்.
ஒன்றும் இல்லை,
அஞ்சா இந்த கவட்லாம் அந்த உடுப்பெல்லாம் வச்சிருக்கிறாங்க, ஒரு உடுப்பும் இல்லை.
எல்லாம் பத்தி இந்த வச்சிருந்த காசுகள் எல்லாம்
அது சரி, காசும் வச்சிருக்கீ என்ன?
தானே அண்டண்டு நான் அங்கேயும் இங்கேயும் வைக்கிற அல்மாரிக்கு கீழே ஃப்ரிட்ஜுக்கு கீழே எல்லாம் இந்த கோயில் அடியில நான் போய் வேலை செய்யறேன்.
எவ்வளோ இருந்து?
புல்லு கொத்துற அந்த வேலை இந்த வேலை செய்யற காசுகளை நான் வச்சிருந்தேன். காசு ஒரு 5000 ரூபாய் கிட்ட காசு இருந்து.
எவ்வளோ இருந்து? 5000. இப்போ சில்லற 1000 1000 இருந்து இப்போ ஒரு 1000 தான். இப்போ 10 நாள் பாரு மச்சான், கஷ்டப்பட்டு உழைக்கிற புல்லு கொத்தி வேலை செய்து இப்போ காசு எப்படி சாம்பலாகி போயிருக்கு. இந்த 1000 ரூபா உழைக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபடுறது என்ன தனிமையில்.
இந்த காயத்ரி அம்மன் கோயிலில் போய் கேட்டா சொல்லுவாங்க, நான் வெயில்ல இருந்து எத்தனை நாள் வேலை செய்திருக்கேன்னு.
சரி வாங்க, நான் சின்ன ஹெல்ப் பண்ணி தாரேன், அதை வச்சுக்கொள்ளுங்க. சரியா? தேவைண்டு நான் பார்ப்பேன், நம்மளோட உறவுகள் ஏதாவது ஒரு உதவிகளை செய்வாங்க. வாங்க பாருங்க மச்சான், வீடா எல்லாம் சேதமாக போயிது. இந்த பக்கம் கிச்சனை பாருங்க, கிச்சன்லையும் எல்லாம் ஓடு தலையில் விழுந்தால் விழுந்துரும் மச்சான். இதில் பாருங்க, கிச்சன் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கு. ஆனால் செய்ய போனால் எல்லாத்தையும் பிரிக்கணும் மச்சான், பிரிக்கணும். கவனம், தலையில் ஓடு ஜல காட்டு
இந்த விழுந்து விழுந்து
அளவா ததறியும். சரி, என்ன செய்கிற பிரச்சனை இல்லை. நான் வந்ததுக்கு இந்த பாப்பம் நம்மளோட உறவுகள் இருக்காங்க, ஆறாவது செய்து தருவாங்க. அதே நேரத்தில் நீங்கள் தனிமையில் இருக்கிறதால ஒரு சின்ன குழந்தையை வச்சிருக்கீர்கள். இது வந்து உதவி ஒன்று கையில் இருக்கி. நான் அந்த உதவி வந்து இல்லை இல்லை கும்பிடக்கூடா, இஞ்ச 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 கையெடுங்க.
நன்றி ஐயா.
இந்த உதவி செஞ்ச நான் இல்லை, நான் இந்த கடமையை செய்கிறேன். அந்த வீடியோ போடுறேன். இப்படி ஒரு நிலைமை இருக்கக்குள்ள நான் வந்தேன் தேடி. ஆனால் இது கட்டாயம் செய்யணும் தான் இடையால போன மாதிரி கோல் எடுத்திருக்கீர்கள். இந்த உதவி வந்து செஞ்ச அவர் மட்டக்களப்பு தான், டவுனில் இருக்கிறாரு. அவங்களோட பேர் சொல்லலை, அவங்களோட பேர் வந்து ஏசி கேர் லங்கா, ஏசி கேர் லங்கான்னு சொல்லி அவர் ஓனர். அவர் அந்த உதவியை செஞ்சுக்கிறாரு. அவருக்கு ஏதோ உங்களுக்கு சொல்ல விருப்பம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. அந்த வீடை செய்து ஆறதுக்கு உறவுகள்கிட்ட கேளுங்க.
இந்த பணத்தை தந்தவருக்கு கோடி நன்றி. இன்னைக்கு நான் எதுக்குமே வசதி இல்லாம நிலைமையில மாத்திக்கு உடுப்பு இல்லாம இருக்கிறேன். இந்த பணம் எனக்கு கண்டிப்பா உதவும். அவர் பிள்ளை குட்டிகளுடன் ஒரு வருஷம் சந்தோஷமா வாழணும்.
இதே மாதிரி இதை பார்க்குறாக்கள் இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி தந்தா எனக்கு பெரிய உதவியா போயிடும். வேற எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு குந்தி திரிக்க ஒரு இடம் வேணும். இந்த பணம் தந்தவருக்கு கோடி நன்றி. எனக்கு வேற என்ன சொல்றேன்னே தெரியல.
கும்ரா
நான் கஷ்டப்பட்டாலும் எல்லாத்தோடையும் வாழ்ந்து நான் இன்னைக்கு எதுவுமே இல்லாம போச்சு.
மச்சான் என்னென்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். நம்மள்ட்ட நிறைய நம்மளோட உறவுகள்கிட்ட நிறைய கரங்கள் இருக்கு. நீங்கள் எல்லாருக்கும் வீடு வீடு அமைச்சு கொடுக்கல். உங்களோட வீடை நீங்கள் கட்ட தேவையில்லை மச்சான். அந்த கோபிசத்தை மட்டும் அடித்து கொடுத்து மற்ற மற்ற உறவுகள்லாம் உங்களோட வீட்டு சாமான நிறைய பற்றி பைத்து மச்சான். கபட்டு உடுப்பு இப்போ போட்டுக்க உடுப்பு இல்லாமல் இருக்காங்க, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க மச்சான். மற்றது அவர் உதவியை கொடுத்துருக்கிறான். அவங்க எவ்வளோ எண்ணி பார்க்கலாம், அந்த எண்ணி பார்க்குற நிலைமை இல்லை மச்சான். நானே சொல்லி விட்றேன். 15,000 ரூபா கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து மட்டக்களப்பு, அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் கடை பேரை தான் சொல்கிறார் மச்சான். அது அவர் கடை ஏசிக்யார் லங்கா, அவங்க பெரிய ஒரு உதவி.
அவர் நல்லா இருக்கணும் எங்க இருந்தாலும்.
அவரை மாதிரி நிறைய ஓனர் நிறைய பேர் இருக்கியல், தொழில் பிஸ்னஸில் இருக்கியல். இந்த மாதிரி குடும்பங்களுக்கு நீங்களும் முன் வரணும் மச்சான். நீங்களும் மக்கள்லாம் வாழ்றியல். அதே மாதிரி இப்படி வறுமைப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த மாதிரி ஷேர் பண்ணணும் மச்சான். உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய்யுங்க. இதை கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த மழை பெஞ்சு கொண்டிருக்கு மச்சான். நான் வரும்போது மழையில நனைஞ்சு வந்தேன், பார்த்தா தெரியும் எல்லாம் இருண்டு போய் கிடக்கு. இது நீங்கள் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. அந்த வீடை எப்படியாவது அமைச்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் தேடி வந்து இதை அமைச்சு கொடுக்கணும். இது சரியான இடம் சொல்ல போனா மச்சான், மட்டக்களப்பு நாவலடி, அதாவது கல்லடி, அது அந்த ரோட்டால் அந்த Kalladi என்ன சிபி Road, அந்த கரண்ட் ஆஃபீஸ் சந்திலேருந்து மச்சான், அங்கேருந்து மெயின்லேருந்து சிபி சந்திலேருந்து இடக்கை பக்கம் போட்டு துருவ அழுத்து வந்தோம்னு சொன்னால் காயத்ரி அம்மன் கோயில், அதுக்கு வராமல் இடையில ஒரு ரோடு இருக்கு, அதில் வழக்கை போட்டு வந்தேன்னு சொன்னா மச்சான் அந்த ஏரியாவெலாம் இருக்கு.
CV road, CV road, CV road.
முருகன் கோயிலுக்கு பின்னால், அதாவது காயத்ரி அம்மன் கோயிலுக்கு பின்பக்கம் தான் அந்த வீடு இருக்கு. நீங்கள் தேடி வந்து உங்களை உதவி செய்கிறேன்டா, உதவி செய்யலாம் மச்சான். ஆனால் இப்போத்தைய நிலைமையில் அவங்க அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கு. அதே நேரத்தில் 6 மந்தா உங்களோட நம்பராக கொடுத்து விட்றேன், சரியா? அப்படியே அந்த ரெண்டு நம்பரையும் போடுறேன். 6 நல்ல உறவுகள் இருக்காங்க, அமைச்சு தருவாங்க.
என் கடவுள் உருவத்துல எனக்கு யாராவது வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
இந்த வீடை கொஞ்சம் முடிச்சு தந்தா நீங்கள் உங்களோட வாழ்க்கையை
முடிச்சு தந்தா போதும். எப்படியா எனக்கு இந்த வீடை முடிச்சு தந்தா போதும். நான் எப்படியாவது பொழைச்சு கொள்ளுவேன். எனக்கு இருக்க இடம் இல்லை, அதுதான் அவ்வளோ.
தேவையில்ல இருக்கிறதுக்கு நிம்மதியா அந்த வீடு அப்படியே பழையபடியாக வந்துடணுமென்றது கேள்.
பழையபடியா வந்தா போதும். நான் கஷ்டப்பட்டு நான் சாப்பிட்டு கொள்வேன். எனக்கு இந்த வீடு மட்டும்தான் எனக்கு முக்கியம்.
அதே மச்சான் தனிமைப்பட்ட ஒரு அக்கா வந்து அவள் கஷ்டப்பட்டு எப்படியா சம்பாரித்து சாப்பிடுவா, வளமும் இந்த வளமையாக எப்படி வாழ்ந்தாவோ அதே மாதிரி. ஆனால் அந்த மாதிரி வீடு கட்ட ஆகலேலா, அண்டைக்கு அண்டைக்கு அண்டான் வேலையிற, அது டெய்லியும் வராது. ஒரு ஆம்பளை உதவி இல்லாத ஒரு குடும்பம் உண்டு. இப்படி இந்த ஏரியாவில் இருக்கிறதே கஷ்டம். நீங்கள் உங்களோட கையிலாம் இருக்கி நம்ம உறவுகளை உங்களை கைவிட்டு தாங்க. நம்ம உறவுகள்லாம் மச்சான் அந்த மாதிரி அவங்களோட ஆசையை கொஞ்சம் நிறைவேற்றினா பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
கவலைப்படக்கூடாது சரியா? பார்ப்போம், இந்த வீடியோ உண்டாக்கி போடுறேன், கிடைச்சா பிரச்சனை இல்லை சரியா? நான் பாரேன். ஓகே, அது பிரச்சனை இல்லை, பார்த்து நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு நன்றி.
கும்பிட்றாங்க, அது நம்மளோட உறவுகள் இருக்கு, அவங்களோட சப்போர்ட் தான் நான் சரியா? பாருண்ணா, கவலைப்படக்கூடாது.
நல்லா இருக்கணும் நீங்க 100 வருஷம்.
என்னண்டு?
நீங்க நல்லா இருக்கணும் குடும்பத்தோட.
சி
இப்படி நிறைய பேருக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க. நான் நிறைய உங்களோட வீடியோவை பார்த்தேன்னு சொன்னாங்க. எனக்கு அது கூட தெரியல உங்களுக்கு கால் பண்ணணும்னு.
அது
இன்னைக்கு அவ தான் கால் பண்ணி எனக்கு இப்படி ஒரு உதவி இருக்கு, அவங்ககிட்ட கேட்டா நிச்சயம் சொல்லுவாங்க செய்வாங்கன்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு உங்களை நாடினேன். நீங்களும் நிம்மதி உங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தா தான் எங்களை ஏழைகளுக்கு இன்னும் உதவி செய்வீங்க. என்ன மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க.
நிறைய பேர் எடுக்காங்க. ஆனால்
எல்லாருக்கும் கடவுள் உருவத்துல நீங்க தான். கடவுளை யாரும் நேர்ல பார்க்க மாட்டாங்க.
சரியா, யோசனைங்க ஃபீல் ஆகிறீர்கள், நம்ம முடிச்சிடுவோம். சரி மச்சான், வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான்.